திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மதத்தில் கருட புராணம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அதன்படி சில முறைகளை கடைபிடிப்பதால் பல வகையான பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம். மேலும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்க மகிழ்ச்சி கிடைக்கும். அது மட்டுமின்றி நிறைய நல்லதும் நடக்கும். இந்த விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். காலையில் எழுந்தவுடன் குளிக்க வேண்டும். ஆனால் இதை பலரும் செய்ய விரும்புவதில்லை. கருட புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் உடல் மற்றும் மனதின் தூய்மைக்காக குளிப்பது அவசியம் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவரும் அவரவர் வருமானத்திற்கு ஏற்ப தானம் செய்ய வேண்டும் என்கிறது கருட புராணம். காலை குளித்த பின் செய்யும் தொண்டு ஒரு மனிதனின் வீட்டில் உணவுக்கும் பணத்துக்கும் ஒருபோதும் பஞ்சமில்லை. அது மட்டுமின்றி வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை செய்ய வேண்டும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இது வீட்டு சூழலை சுத்தப்படுத்துவது மட்டுமின்றி எதிர்மறையையும் விலக்கி வீட்டில் மகிழ்ச்சியை கொடுக்கும். காலையில் குளித்த பிறகு கடவுளை நினைத்து வணங்க வேண்டும். சிலைகளை வழிபடுவதன் மூலம் இறைவனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் மந்திரங்களை உச்சரித்தால் பெரிய பிரச்சனைகள் கூட தீரும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி தடைகள் மற்றும் சிரமங்கள் கூட நீங்கும். எனவே காலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு பூஜை பாராயணம் செய்ய மறக்காதீர்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.